அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராகியுள்ள ஹிலாரி கிளிண்டனுக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ஹிலாரி கிளிண்டனுக்கு ஜெயலலிதா எழுதியுள்ள கடிதத்தில், அமெரிக்க அதிபர் தேர்தல் வரலாற்றில் ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி ஆகிய இரண்டு பிரதான கட்சிகளிலும் இதுவரை பெண் ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்படாததையும் முதல் முறையாக ஹிலாரி கிளிண்டனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்துள்ளதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது உலகில் உள்ள அனைத்து பெண்களுக்கும், குறிப்பாக ஜனநாயக தேர்தல் அரசியலில் ஈடுபட்டுள்ள பெண்களுக்கு பெருமையும் திருப்தியையும் அளிப்பதாகவும் ஜெயலலிதா தனது கடிதத்தில் கூறியுள்ளார். ஹிலாரி கிளின்டன் உலகில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் தொடர்ந்து முன்மாதிரியாக விளங்குவார் என்றும் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஹிலாரி கிளின்டன் சென்னை வந்தபோது சந்தித்ததையும் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவு கூர்ந்திருக்கிறார்.